Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம வரப்போகிற தீபாவளிக்காக ஒரு பாரம்பரியமான பலகாரம் தான் பார்க்க போகிறோம், சோமாஸ். விதவிதமாக நம்ம எத்தனையோ பலகாரம் பண்ணாலும் ஒவ்வொரு வருஷமும் நம்மளோட பலகார லிஸ்ட்டில் கட்டாயமாக இடம் பிடிக்கக்கூடியது இந்த சோமாஸ். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய முறையில் இன்றைக்கி நம்ம இந்த சோமாஸ் ரெசிபியை பார்க்க போகிறோம். ரெசிபிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வராங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த சோமாஸ் பண்ணுறதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு மைதா மாவு சேர்த்தாச்சு. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துருவோம். உப்பு தேவையான அளவு, 2லேருந்து 3 ஸ்பூன் போல் நெய் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து அந்த நெய் நல்லா அந்த மாவு எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். மாவு மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி கையில் நம்ம பிடிச்சோன்னா அது உருண்டை பிடிக்க வரணும். அப்போ தான் நமக்கு சோமாஸ் நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம டைட்டாக கலந்து எடுத்துக்கலாம். இந்த மேல் மாவு ஊற வைக்கணும்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம பூரணம் பண்ணுற அந்த டைம் வரைக்கும் தான் இந்த மேல் மாவை நம்ம ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு அந்த மாவு பார்க்கும்போதே தெரியும் அது எந்த பதத்தில் இருக்குன்னு. கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. இதை நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருவோம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதாவது இந்த பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 1 ஸ்பூன் நெய் விட்டாச்சு. இதில் முந்திரி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு முந்திரி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நான் இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே 10 ஏலக்காய் சேர்த்து அதையும் அப்படியே கலந்து வதக்கி விட்டுருவோம். பாதி அளவு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இது ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ இதிலே 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்து அதையும் நல்லா படபடன்னு பொரிஞ்சு வர்ற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுருவோம். வதக்கியாச்சு. இது கூடவே கொப்பரை தேங்காய் 1 கப்பு துருவி எடுத்து சேர்த்து அதையும் நல்லா உதிர் உதிராக கலந்து வதக்கி விட்டுருவோம். உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இல்லைனாக்கா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை கூட துருவி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா வதக்கினாக்கா அந்த சோமாஸ் அந்த அளவுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது, நாள் படம் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த அளவுக்கு உதிர் உதிராக வதக்கி எடுத்தாச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றி அப்படியே ஆற வச்சுருவோம். இப்போ இதே பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டு அது கூடவே 1 கப்புக்கு கொஞ்சம் குறைச்சலாக நான் ரவை சேர்க்குறேன். அதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு அதை நெய்யில் சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுருவோம். இந்த பூரணம் பார்த்தீங்கன்னாக்கா மேல் மாவு அளவுக்கு கரெக்டாக போகுமான்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இது எக்ஸ்ட்ரா தான் வரும். நான் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கரெக்டான அளவுக்கு வேணும்னா இப்போ சேர்த்துருக்க இந்த அளவில் அப்படியே பாதியாக குறைச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதக்குனது போதும். இதையும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஏற்கனவே ஆறி இருக்கிற அந்த தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே அந்த முந்திரி ஏலக்காவும் சேர்த்துட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை நாம் ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். மாற்றியாச்சு. இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்க ரவையை சேர்த்தாச்சு. அது கூடவே 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்து அதை பல்ஸ் மோடில் அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துருவோம். ரொம்ப நைஸ் ஆக வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சது போதும். இப்போ இதையும் அந்த தேங்காய் மசாலாவோடு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை அப்படியே கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதை அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாவே இருக்கும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ மேல் மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த சோமாஸ் நல்ல முறுமுறுப்பாக கிடைக்கும். இப்போ இந்த மேல் மூடியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த சோமாஸ் எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் மூடி எடுத்து பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஓரங்களை தண்ணியை வச்சு அப்படியே நனைச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் அது க்ளோஸ் பண்ண பிறகு அதில் இருக்க அந்த பூரணம் வெளியே வராமல் இருக்கும். நடுவில் வைக்கும்போது அந்த பூரணத்தை பார்த்து கேர்ஃபுல்லாக வைங்க. அந்த ஓரங்கள்லாம் வந்துடுச்சுனாக்கா நாம் அந்த எட்ஜஸை க்ளோஸ் பண்ணும்போது இது நடுவில் மணல் மணலாக வந்து அந்த மேல் மாவை கிழிச்சு எடுத்துரும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டோம்னாக்கா அந்த பூரணம்லாம் வெளியே வர மாதிரி ஆகிடும். அதே மாதிரி இதை க்ளோஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணாதீங்க. அப்போ கூடவே அந்த பூரணமும் வந்து அந்த எட்ஜஸை வந்து அப்படியே மறைச்சிரும். நம்ம அதுக்கப்புறமா அதை வந்து அது ஒட்டவே முடியாது. அதனால் இதை வந்து மேல் பக்கமாக தூக்கி பிடிச்ச மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க.
நல்லா அழுத்தி எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு அழுத்தி ஓட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த சோமாஸ் டிசைனை இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெடிமேடாக அந்த சோமாஸ் மோல்டு இருந்ததுனாக்கா நீங்கள் அதிலேயே கூட பண்ணிக்கலாம். இது வந்து மேனுவலாக பண்ணும்போது நம்ம பார்த்து பார்த்து பண்ண முடியும், கரெக்டாகவும் வரும். நம்மளோட ஃபஸ்ட்டு சோமாஸ் இப்படி தான் இருக்குது. மீதி இருக்க சோமாஸும் ரெடியாக இருக்குது. இப்போ பொரிச்சு எடுக்க வேண்டியது தான் பாக்கி. இந்த பக்கம் எண்ணெய் ஒரு மிதமான சூட்டில் கொதிச்சிட்ருக்கு. அதில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு நம்ம சோமாஸை சேர்த்துக்கலாம். இதில் 3 தான் பிடிக்குது, 3 சேர்த்தாச்சு. இது வந்து நம்ம குலோப் ஜாமுன், பாதுஷா, சமோசாலாம் எப்படி பொரித்து எடுப்போமோ ஸ்லோவாக வச்சு அதே மாதிரி தான் இந்த சோமாஸையும் பொரித்து எடுக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம ஹையில் வச்சிட்டோம்னாக்கா அந்த தீயை அப்புறமா மேல் பக்கம் சீக்கிரமாகவே கருகி போயிடும். அதனால் ஸ்லோவில் வச்சு பொறுமையாக அழகாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், நமக்கு அந்தளவுக்கு நம்ம சோமாஸில் அந்த பபுள்ஸ்லாம் கூட மேலே வரலை. சோமாஸில் பபுள்ஸ் வராமையே நம்ம பண்ண முடியாது. அங்கங்கே 1 2 இருக்க தான் செய்யும், அது பரவாயில்லை. ஆனாலும் பிரிஞ்சு வராமல் அழகான அந்த ஷேப்புக்கு நல்ல கலருக்கு கிடச்சிருக்கு நமக்கு. அவ்வளோதான், நம்மளோட சோமாஸ் பொரிச்சு எடுத்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவை பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்களும் சூப்பரான சோமாஸ் பண்ண முடியும். இந்த பாருங்கள், உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி எண்ணெயும் குடிக்கலை, நல்லா ட்ரையாகவே இருக்குது. மேல் பக்கம் நல்லா மொறுமொறுப்பாக, உள் பக்கம் ஜூஸியாகவே இருக்குது. வரப்போகிற தீபாவளிக்கு நீங்களும் இதே அளவுகளில் இதே மெத்தடில் சோமாஸ் செய்து வீட்டில் இருக்கவங்களோட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.